நமக்கு நாம தான் எதிரி, சரிங்களா? அந்த வகையில் நானே கூட எனக்கு கோபம் வரும், ஒரு சோம்பேறித்தனம் வரும், மனம் சோர்வு அப்படிங்கிறதெல்லாம் வரும். அந்த நேரத்துலலாம் என்னை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா இந்த காமாக்கியா குங்குமம். இந்த காமாக்கியா குங்குமம் அப்படிங்கிறது நாம் எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், நாம் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக, நம்மை யாரும் எதிரியாக நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஒருவேளை நம்மை பிடிக்காதவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்ம பக்கத்திலேயே நெருங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த காமாக்கியா குங்குமம் பயன்படுத்தும் போது புரிஞ்சுக்கலாம். நாம் விலகி விலகி போனாலும் பிரச்சனை நம்ம பக்கத்துலேயே வருது அப்படின்னு சில பேர் நினைக்கிறது உண்டு இல்லையா? அந்த மாதிரி நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் இருக்கிறேன், என் பக்கத்தில் எந்த பிரச்சனையும் கொண்டு வந்து சேர்த்துறாத அப்படின்றத இந்த காமாக்கியா குங்குமம் கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது பார்த்துக்கும். அதனுடைய வேலையே அதுதான்.